Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் கூந்தல் உதிர்வை கட்டுப்படுத்தும் எக் ஷாம்பு. பலருக்கு இருக்கும் பொதுவான பிரச்சனை கூந்தல் உதிர்வது. இந்த பிரச்சனையை சமாளிக்க கண்ட கண்ட ஷாம்புவை பயன்படுத்தாமல் வீட்டில் கிடைக்கும் பொருட்களை பயன்படுத்தி கூந்தல் உதிர்வை கட்டுப்படுத்தலாம்.
Tamil voice dot com.
ஒரு முட்டையுடன் அரை டீஸ்பூன் ஆலிவ் ஆயில், அரை மூடி எலுமிச்சை சாறு, ஒரு டீஸ்பூன் மைல்டு ஷாம்பு, சில துளிகள் எசென்சியல் ஆயில் சேர்த்து நன்றாக நுரைத்து வரும்படி எக் பீட்டரால் கலக்கவும். அதிகபட்சம் ஐந்து நிமிடங்களுக்கு ஹோம்மேட் எக் ஷாம்பு தயார். வழக்கமாக ஷாம்பு பயன்படுத்துவது போலவே இந்த ஷாம்புவை தலையில் அப்ளை செய்து தேய்த்து குளிர்ந்த நீரால் நன்கு அலசவும்.
Tamil voice dot com.
இந்த ஷாம்புவை ஃப்ரிட்ஜில் வைத்து இரண்டு நாட்கள் வரை பயன்படுத்தலாம். இந்த இயற்கை ஷாம்புவை பயன்படுத்துவதால் கூந்தல் உதிர்வது பிரச்சனை இருக்காது. கூந்தல் பட்டு போல் பளபளப்பாக இருக்கும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் கூந்தல் உதிர்வை கட்டுப்படுத்தும் எக் ஷாம்பு. மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.